ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பர் டூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பர் டூப்பரான இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம சித்திரை அப்படின்னாலே வந்து மதுரை மக்களுக்கு தூங்கா தூங்கா நகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மதுரை தான் பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன அப்படின்னு சொல்லி அதோட சிறப்பம்சங்கள்லாம் பார்க்கலாம். நம்ம இப்போ வந்து எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடியிலேருந்து மதுரை நோக்கி தான் வந்து போயிட்டுருக்கோம். மதுரை நம்மளோட பயணம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் மீனாட்சி வந்து தரிசிக்கத்தான். அந்த ஊர் மக்கள் எல்லாமே வந்து எப்படி கும்பிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் மதுரை மீனாட்சி அம்மனை வந்து தரிசனம் பண்ணிட்டு தான் வந்து அடுத்து ஒரு நல்ல காரியம் எதாக இருந்தாலுமே வந்து செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் வந்து மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரரையும் வந்து கும்பிட்டு போகிறது வழக்கமாக வந்து மதுரை மக்கள் வந்து, அதாவது தூங்கா நகரம்னு சொல்லக்கூடிய மதுரை மக்கள் வந்து வழக்கமாக வச்சுட்ருக்காங்க. இங்கே வந்து எப்படி போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மதுரை அதாவது மாட்டுத்தாவணியிலிருந்தும் போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஆராப்பாளையத்திலிருந்தும் போகலாம். ஆராப்பாளையத்துலேருந்து போனீங்க அப்படின்னா ரொம்ப பக்கம். மாட்டுத்தாவணியிலிருந்து போனீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து தூர டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் மாட்டுத்தாவணியிலிருந்து போனீங்க அப்படின்னா ஆட்டோ பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கேட்பாங்க. அதே இதில் இருந்து போனீங்கன்னா ஆராப்பாளையத்துலேருந்து போனீங்கன்னா பர் ஹெட்டுக்கு வந்து ஃபார்ட்டி சம்திங் ஃபார்ட்டி ஆர் ஃபிஃப்டிக்குள்ளே இருக்கும். ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர்ஸ் தான் அது. வீடியோ வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட்டில் வர்ற மாதிரி இருக்கும். வந்து உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கட்டுமே அப்படின்னு தான் வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். நம்ம வந்து ஆட்டோ மூலமாக தான் வந்து போனோம். போனதுக்கு வந்து நம்ம மாட்டுத்தாவணிலேருந்து போனதால் அப் அண்ட் டவுன் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்கினாங்க. நம்ம வந்து நைட் டைமில் தான் வந்து மதுரை மீனாட்சி அம்மனை பார்க்க போனோம். இப்போ வந்து மதுரை மீனாட்சி அம்மன் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் வந்து தாயுள்ளம் கொண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு குழந்தை பாக்கியம் ஆறு திருமண தடை எதுவாக இருந்தாலும் நம்ம மதுரை மீனாட்சி அம்மனை வணங்கினா நட நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி மதுரை மக்கள் வந்து நம்பிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளும் வந்து அங்கே போனதுக்கப்புறம் வந்து உள்ள மொபைல் ஃபோன் ஸ்லிப்பர்ஸ் எதுவுமே வந்து அலௌடு கிடையாது. அங்கே அதுக்கான கவுண்டர்ஸ் வந்து தனியாக வச்சுருக்காங்க. அங்கே எல்லாமே வந்து சேஃப்டி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம உள்ளே போகலாம். நம்ம போகும்போது கூட்டம் வந்து அவ்வளோவா இல்லை. ஸோ அதனால் போனதையும் வந்து மதுரை மீனா எல்லோரும் வந்து கோபுரத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிங்க. சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக. நம்ம வந்து மேற்கு கோபுரம் வழியாக தான் வந்து உள்ளே போனோம். மேற்கு கோபுரம் வழியாக உள்ளே போயிட்டு மேற்கு கோபுரம் வழியாகவே வெளியே வந்து வெயிட் பண்ண சொன்னாங்க ஆட்டோக்காரர் இருந்தான்னா. ஸோ அதனால் நம்மளும் வந்து அதே வழியாக போயிட்டு அங்கே வந்து வெயிட் பண்ணோம். அவங்க வந்து பிக்கப் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ நீங்களும் வந்து எந்த வழியாக உள்ளே போகிறீங்களோ அந்த வழியாக வெளியே வரும்போது ஆட்டோ மூலமாக, மேக்ஸிமம் பஸ்ஸில் போகிறவங்களா இருந்தால் ஆட்டோ மூலமாக தான் போக முடியும். காரில் போகிறவங்களா இருந்தால் அவங்களோட வசதிக்கு ஏற்ப போய்க்கலாம். இந்த வழியாக தான் போயிட்டு அந்த லாஸ்ட்டில் வந்து ஸ்லிப்பர்ஸ் வந்து இது பண்ணிவிட்டு இங்கே வந்து செக்இன் பண்ணுவாங்க. இந்த ப்ளூ கலர் இருக்க இடத்துல செக்இன் பண்ணிட்டு தான் வந்து அலோவ் பண்ணுவாங்க. எல்லாமே வந்து செக் பண்ணிட்டு தான் வந்து அலோவ் பண்ணுவாங்க.
தரிசனமெல்லாம் சிறப்பாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே வந்து ஏகப்பட்ட இது இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு மீனாட்சி வந்து கும்பிடணும், அதுக்கப்புறம் சுந்தரேஸ்வரர் கும்பிடணும். மதுரை அப்படின்னாலே பார்த்தீங்க அப்படின்னா மீனாட்சி தான் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. மீனாட்சி மீனாட்சி அப்படின்னாலே எல்லாத்துக்குமே தெரியும், தெரியாதவங்க யாருக்கும் தெரியாது இருக்க மாட்டாங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க மதுரை மீனாட்சி வந்து ரொம்ப ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு கோவிலாக வந்து கருதப்படுறாங்க. பெரிய மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோவில்னால் மதுரை மீனாட்சி தான். மீனாட்சி வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு ரீசெண்டாக நம்ம டாக்டர் நரேந்திர மோடி அவர்கள் கூட வந்து டாக்டரில் சாரி பிஎம் நரேந்திர மோடி அவர்கள் கூட வந்து தரிசனம் பண்ணிட்டு போனதாக வந்து ரீசெண்டாக நியூஸில் போட்டிருந்தாங்க. ஸோ நமக்கு அரசியல் வேணாம், ஓகே. இது வந்து ரொம்ப மிகப்பெரிய கோவில். இந்த கோவில் வந்து நமக்கு வந்து ஏதாவது இதோட பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாவது டைம் வந்து மதுரை மீனாட்சியை வந்து கும்பிட்றதுக்கான பாக்கியம் வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. முன்னெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தரிசனம் முடிச்சதுக்கப்புறம் வந்து லட்டு வந்து பிரசாதமாக கொடுத்துட்டு இருந்தாங்களாம். இப்போ வந்து கொடுக்குறதா வந்து போட்டிருக்காங்க. இப்போது திருப்பதி போல். ஆனால் எதுவுமே வந்து நான் போன ரெண்டு டைம் எதுவுமே வந்து பிரசாதமாக கொடுக்கல. அப்படி எதுவுமே வந்து பிரசாதமாக கொடுக்கல. சரி, ஓகே. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள அப்படி என்ன விசேஷம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடராஜர் வந்து கால் மாடி நடனம் ஆடின இடம் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் தான் இருக்குது. அதாவது மதுரை மீனாட்சி வந்து தரிசனம் பண்ண போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைடு, அதாவது வலது கை பக்கம் பார்த்தீங்கன்னா நடராஜர் வந்து கால் மாறி நடனமாடிய இது சிலை வந்து அங்கே இருக்கும். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன்னன் வந்து எப்போவுமே வந்து இடது காலில் வந்து நடனம் ஆடிட்டு இருக்கீங்க, எனக்காக வந்து கால் மாறி நடனம் ஆடணும், இல்லைன்னா நான் இந்த இடத்துலையே வந்து உயிர் விட்டுருவேன் அப்படின்னு சொன்னதுக்காக நடராஜர் வந்து அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் வந்து கால் மாறி நடனம் ஆடிய காட்சி வந்து வேறு எங்கும் இல்லாத காட்சி நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் தான் வந்து ஒரு சிறப்பான ஒரு இது வந்து இருக்குது. நீங்கள் எப்போ ரீசெண்டாகவோ அல்லது மதுரை மீனாட்சி அம்மன் போ கோவிலுக்கு போகும்போது இதை பார்த்துருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து பார்த்துருக்கேன். ஸோ நீங்களும் போனீங்க அப்படின்னா அடுத்த டைம் போகும்போது அதை வந்து தெளிவாக பார்த்து நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. அடுத்த ஒரு சூப்பர் டூப்பரான விளாக்ல பார்க்கலாம். Tata, bye, take care.